நான் தேறுகிறது வரையிலும் நான் என்ன வார்த்தை யார்கிட்ட போய் சொன்னாலும் அவன் எல்லாரும் அதை அக்செப்ட், சிலர் அக்செப்ட் பண்ணுவாங்க, சிலர் அக்செப்ட் பண்ணுவாங்க. ஆனா எல்லாரும் அதை அக்செப்ட் பண்ணுவாங்களான்னு கேட்டா இல்லை. நான் தேறினவனாய் மாறுவேனே ஆனால் ஆண்டவர் அக்செப்ட் பண்ண வச்சிருவார், அக்செப்ட் பண்ண வச்சிருவார். தாவீது வந்து கேட்கவில்லை, நான் நல்லா வாசிப்பேன், வாசிச்சு காமிக்கட்டுமான்னு கேட்கல. அதான் நான் சொன்னேன், என்ன நிறுத்த வேண்டிய இடத்துல எப்படி நிறுத்தணுங்கிறது அவருக்கு தெரியும் இல்ல? அவன் ஊழியத்துல கற்றுக் கொடுத்தது தான் ஆண்டவர் எனக்கு. நீயா உன்னை காண்பிக்காதன்னாரு. நீயா உன்னை போய் நான் நல்லா பாடுவேன் தெரியுமா, பாடி காமிட்டடா, இப்படியெல்லாம் நின்னா அதே இடத்துல தொண்டை பிடிச்சிருவாரு, கத்திய வச்சிருப்பாரு. உன்னை பாட வேண்டிய இடத்துல நான் பாட, பேச வேண்டிய இடத்துல பேச, ஜெபிக்க வேண்டிய இடத்துல ஜெபிக்க, அதை நான் நீ உன் பர்சனல்ல மட்டும் இதை செஞ்சுட்டே இரு. உன் அந்த ரங்கத்துல இது எவ்வளவு உனக்கு வளருதோ அதுதான் உன் வெளியரங்கத்துல கர்த்தர் பலனாய் மாற பண்ணிக்கொண்டே இருப்பார். ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை சொல்றேன், ஊழியத்துல மட்டுமல்ல, எந்த ஒரு காரியத்திலையும் நான் என்னை தேறினவனாய் காட்டக்கூடாது. கர்த்தர் தான் என்னை காட்டணும். என்னை பார்க்கிறவங்களுக்கு அது தெரியணும், தேறினவன், தேறினவன். ஹல்லேலூயா. நான் பாடுறதுல, நான் துதிக்கிறதுல பார்க்கிறவங்களுக்கு தெரியணும், இவன் ஜெபத்துல பவர் இருக்கு, இவன் வார்த்தையில பவர். இதை நான் போய் காமிக்க கூடாது. நான் யார் தெரியுமா, நான் தீர்க்க தரிசனம் உரைக்கிறவன், இப்படி சொல்லக்கூடாது. நான் யார் தெரியுமா, நான் ஜெபிச்சா நடக்கும் தெரியுமா, எனக்கு ஜெப குறிப்பு மட்டும் கொண்டு வா, இப்படி கேட்கக்கூடாது. நாம பர்சனலா ஜெபிக்கிறத பார்க்கிறவங்க நம்மள்கிட்ட வந்து சொல்லணும், நீங்க ஜெபிச்சா நடக்கும் பிரதர், நீங்க ஜெபிச்சா நடக்கும் சிஸ்டர். இதை காண்பிக்கிறவர் கர்த்தர். என்ன தேறினவனாய் நிறுத்துகிறது கர்த்தர், என் அடையாளத்தை நிறுத்துகிறது கர்த்தர் என்று சொல்றவங்க. ஹல்லேலூயா, ஆமென். ஒரு நிமிஷம் உங்க வலது கரத்தை உயர்த்தி, அப்பா என்னை தேறினவனாய் மாற்றுவீராக. அப்படியே கண்களை மூடி ஒரே ஒரு வார்த்தை. சிலர்லாம் பர்சனலா பல ஆண்டுகளாய் சில காரியங்களுக்காக எத்தனையோ கஷ்டத்தின் நடுவுல, எத்தனையோ துன்பத்தின் நடுவுல ஜெபிக்கிறதை விடாம, துதிக்கிறதை விடாம, அவருடைய வார்த்தையை விடாம பிடிச்சிட்டு இருக்கிற அன்பு உள்ளங்கள் இந்த இடத்துல உண்டு. உங்களுக்கு இந்த காலை நேரத்துல தீர்க்க தரிசனமா அந்த வார்த்தையை பேசுகிறேன், நம்பிக்கையோட சொல்லுகிறேன். உன் பேரை சீக்கிரத்துல, உன் பெயர் சீக்கிரத்துல தேசத்துல சொல்லப்படும். உன்னை கூப்பிட வருவார்கள், அரண்மனையிலிருந்து ஆட்கள் வரும். உதிக்கிற உன் ஒளியின் இடத்துல ராஜாக்கள் நடந்து வருவார்கள் சகோதரா. உதிக்கிற உன் ஒளியின் இடத்துல ராஜாக்கள் நடந்து வருவார்கள் சகோதரி. உன்னை தேடி ஜனம் வரும், உன்னை தேடி உன் குடும்பம் வரும், உன்னை தேடி உன் சொந்தங்கள் வரும். உன் வார்த்தை விலையுள்ளது என்பதை அறிந்து கொள்கிற நாட்கள் வரும். விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி கர்த்தருடைய அபிஷேகம் இப்பொழுது உன்மேல் விழுவதாக, கர்த்தருடைய அபிஷேகம் உன்மேல் ஊற்றப்படுவதாக. நீ இன்னும் தேறினவனாக, இன்னும் தேறினவனாக, ஜெபத்திலே, துதியிலே, வார்த்தையிலே இன்னும் தேறினவனாக கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பலப்படுத்துவாராக.
லகரபல சந்தல ரகத ரியாதரல ராதரா லிகர பல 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 ப ஷபல பல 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 ப உதரா லிபர பல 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 ப சந்தர பல கர பல ப. கொஞ்சம் அந்நிய பாஷைகளோட இதோ ஆவியானவர் உங்கள் மேல் அசைவாடுகிறார். ஆவியானவர் உங்கள் மேல் அசைவாடுகிறார். உன்னுடைய ஜெப வாழ்க்கை தடை பண்ணாதே, முடங்கி விடாதே, முன்னேறு. முடங்கி விடாதே, முன்னேறு. உன்னை முன்னிறுத்துகிற நாட்கள் வருகிறது. நீ முடங்காதே, முன்னேறு. உன்னை முன்னிறுத்துகிற நாட்கள் வருகிறது. Thank you, Holy Spirit. Thank you, Holy Spirit. Thank you, Holy Spirit. முடங்கி விடாதிருங்கள். முன்னேறி கொண்டே இரு உன் ஜெபத்தில, முன்னேறி கொண்டே இரு உன் அபிஷேகத்தில, முன்னேறி கொண்டே இரு கர்த்தருடைய வார்த்தையில. உன்னை முன்னிறுத்துகிற நாட்கள் இதோ வெகு சீக்கிரம். தாவீதே, உன் பெயரை பெருமைப்படுத்த போகிறா. உன் பெயரை பெருமைப்படுத்த போகிறா. உன் பெயர் தேசத்துக்கு தேவை. நீ தேசத்துக்கு தேவை. நீ சில நபர்களுக்கு தேவை. நீ உன் குடும்பத்துக்கு தேவை. உன் ஜெபம் தேவை. உன் அபிஷேகம் தேவை. உன் வார்த்தைகள் தேவை. உன் அதிகாரம் தேவை. ராகாபால ஹந்தல ராகாபா லிகரப ஹந்துலோரோ லிகரப ஷிகதல அரியாத. உன்மேல் ஊற்றப்பட்ட அபிஷேகம் என்பது சாதாரணமானது கிடையாது. உன் மேல கர்த்தர் ஊற்றின தைலம் சாதாரணமானது கிடையாது. அது உன் தகப்பனுக்கு சாதாரணமாய் தெரியலாம், உன் சகோதரர்களுக்கு சாதாரணமாய் தெரியலாம், ஆனா தேசத்துக்கு அது சாதாரணம் கிடையாது. அரண்மனைக்கு அது சாதாரணம் கிடையாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. 7 பேருக்குள் இல்லாத ஒரு விசேஷத்தை எட்டாவதாக உனக்குள் கர்த்தர் வைத்திருக்கிறார். உன் குடும்பத்தில் அநேகருக்குள் இல்லாத ஒரு விசேஷத்தை தாவீதே உனக்குள் கர்த்தர் வைத்திருக்கிறார். உன் அற்பமான ஆரம்பத்தை கண்டு ஒதுக்குகிறவர்களை குறித்து கலங்காதே. உன் சம்பூர்ணமான முடிவை பார்க்கிற ஒருத்தர் பரலோகத்தில் இருக்கிறார். லகரபல ஹந்தல ரகபோ ரிப ஹந்தோரோ ஷாக்ரபல கத ரிபல கதர. 7 பேரை குறித்து இப்படிப்பட்ட சாட்சி இல்லை. ஆனால் தாவீதை குறித்து இந்த சாட்சி, அவன் தேறினவன், அவன் தேறினவன். ஹல்லேலூயா. 7 பேர் வேலை செய்யறது உலகத்துக்கு தெரியும். நீ தனிமையா இருந்து ஜெபிக்கிறது உலகத்துக்கு இன்னைக்கு தெரியல. ஆனா இனி உலகத்துக்கு தெரிய வரும். நீ தேவைப்படுவாய். நீங்கள் தேவைப்படுவீர்கள். எத்தனை பேர் இந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்ல வைத்துக் கொண்டிருக்கிறார்? நீ முடங்காத, முன்னேறிட்டே இரு. உன்னை முன்னிறுத்துகிற நாட்கள் வரப்போகிற. உன்னை முன்னிறுத்துகிற நாட்கள் வரப்போகிற. இதோ உன்மேல் கர்த்தருடைய வல்லமை, உன்மேல் கர்த்தருடைய அபிஷேகம் இருக்கிறது. லகரபல சந்தல ரபல பௌதரா லிகரபல பரபல பரபல போ ஷபரபல பரபல பரபல பர லிபரபல கரபல போ ஷியதரா லிகரா. உன்னை உயரங்களில் பறக்க பண்ணுகிறவர், உன்னை உயரங்களில் பறக்க பண்ணுகிறவர். உன்னத அனுபவங்களை உன் வாழ்க்கையில கர்த்தர் தர விரும்புகிறார்.
உன் மூலமா கர்த்தர் மகிமைப்படுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. 7 சகோதரர்களை குறித்து சொல்லப்படாத ஒரு சாட்சி தாவீதை குறித்து சொல்லப்படுகிறது. கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார். கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார். எத்தனை பேர் இந்த காலை நேரத்துல நம்புறீங்க? என்னை குறித்து என்ன சாட்சி சொல்றாங்களோ இல்லையோ, ஆனா ஒரு சாட்சி சொல்லப்படும். கர்த்தர் என் கூட இருக்கிறார். கர்த்தர் என் கூட இருக்கிறார். கர்த்தர் என் கூட இருக்கிறார். இது நான் சொல்லி அல்ல, பார்க்கிறவர்கள் சொல்லுவார்கள். என்னை பார்க்கிறவர்கள் சொல்லுவார்கள். நம்புற தேவ பிள்ளையே, தேவனுக்கு மகிமை செலுத்து. கர்த்தர் உன்னை குறித்து இப்படிப்பட்ட சாட்சி அதை சொல்ல வைக்க போறா. நீ உன்னை முன்னிறுத்தாத, கர்த்தர் உன்னை முன்னிறுத்துவார். நீ முடங்கிறாத. அநேகர் முடங்கிட்டீங்க. இந்த காலை இந்த வார்த்தை காலை எழும்பும் போது இந்த ஒரு வார்த்தை தான் ஆண்டவர் இப்படி சொல்ல வச்சுட்டே இருக்கிறார். நீ முடங்கிறாத அப்படின்னார். நீ முடங்கிறாத, முன்னேறிட்டே இரு. உன்னை முன்னிறுத்துற நாட்கள் வைத்திருக்கிறேன். ஹல்லேலூயா. யாராவது முடங்கி இருக்கிறீங்களா? சில ஜெப வாழ்க்கையில முடங்கி இருக்கிறீங்களா? கர்த்தர் தந்த அபிஷேகத்துல முடங்கி இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேளுங்க. உங்க வலது கரத்தை உயர். ஆண்டவரே முன்னேறணும்ப்பா, தேறினவனா தேறின முடங்க கூடாது. அப்படி முடங்கி இருக்கிற உள்ளங்கள் மேல இன்னைக்கு ஆவியானவர் திரும்ப திரும்ப உன்னை திடப்படுத்துகிறார். திடநட்டு போன தானியேலை திடப்படுத்தின தெய்வத்தின் கரம் இன்னைக்கு உங்களை திரும்ப திடப்படுத்தட்டும். திடப்படுத்த. நீ முடங்கிறாத, முடங்கிறாத. சில காரியத்துல நீ முடங்குற, சில சூழ்நிலையை பார்த்துட்டு உன் மதிப்பு சில இடத்துல இல்லாததும் நீ சில காரியத்துல முடங்குற. முடங்காத. உனக்குள்ள இருக்கிற ஜெப வாழ்க்கையில முடங்கிறாத. உனக்குள்ள இருக்கிற அபிஷேகத்துல முடங்கிறாத. உனக்குள் கர்த்தர் வைத்திருக்கிற வார்த்தையில முடங்கிறாத. நீ முன்னேறு, நீ பர்சனலா முன்னேறு. உன்னை முன்னிறுத்துற நாட்கள் உண்டு. ஜனத்தின் முன்பாக, சபைக்கு முன்பாக, தேசங்களுக்கு முன்பாக முன்னிறுத்துற நாட்கள் உண்டு. ஓ ராபாலா கத ரிபாலா ஹந்த ராகா லிப்ரா வா ஷீகாதா ராபா. இசபேலை பார்த்து முடங்காத எலியாவே, நீ முன்னிருக்கிற நாட்கள் உண்டு. உன்னை கொண்டு கர்த்தர் சிலவைகளை உருவாக்க போகிறார். உன்னை கொண்டு நீ சிலருக்கு தேவைப்பவே. எலிசாக்கு நீ தேவை, யெகூக்கு நீ தேவை. லா ராபாலா ஹந்தாலா ராகாபா. முடங்காத, முன்னேறு. அப்படியே எழுப்பி இருக்கலாம் தேவ சமூகத்தை. ஹல்லேலூயா. ஓ, என்னை உயரங்களில் பறக்க பண்ணுகிறவர், உன்னதரின் மகிமை என் மேல் உதித்ததா, உயரங்களில் பறந்திடுவே. ஓ, உன்னதரின் மகிமை என் மேல் உதித்ததா, உயரங்களில் பறந்திடுவே. ரெண்டு கரங்களை உயர்த்தி மேலே உயரே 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 நான் பறப்பேன். உயரே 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 நான் பறப்பேன். உயரே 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 நான் பறப்பேன். உயரே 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 சொல்லு. உயரே மேலே உயரே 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 நான், ஓ உயரே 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 நான் பறப்பேன். உயரே உயரே. குளோரா பாலா ஷகதரா லிப்ரா மலகதரியாதரா. ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க இந்த வார்த்தையை? என் பேரை கர்த்தர் சில இடத்துல சொல்ல வச்சிட்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. உன் தகப்பன் சொன்னது போல இல்ல. ஹல்லேலூயா. உன் சொந்தங்கள் சொன்னது போல இல்ல. உன்னை அற்பமாய் பார்த்தவர்கள் சொன்னது போல இல்ல. உன் பெயரை கர்த்தர் மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார். நீ இனி தேவைப்படுவாய். விசுவாசத்தோடு நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா. ரிபலபௌஷ்ய கதறியாதரே. இது செட்டைகளை விரிக்கும் காலம், உயரங்களில் பறக்கும் காலம். இது செட்டைகளை விரிக்கும் காலம். நல்ல கையை தட்டி உயரங்களில் பறக்கும் காலம். உன்னதரின் மகிமை, உன்னதரின் மகிமை என் மேல் உதித்ததால் உயரங்களில் பறந்திடுவே. உன்னதரின் மகிமை என் மேல் உதித்ததால் உயரங்களில் பார. நல்ல கையை தட்டி மேலே உயரே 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 நான் பறப்பே. உயரே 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 நான் பறப்பேன். உயரே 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 நான் பறப்பேன். என் சிறையிருப்பின் நாட்கள், என் சிறையிருப்பின் நாட்கள் முடிந்து போனது. நான் சிறுமைப்பட்ட நாட்கள் முடிந்து போனது. என்